பாமுகம் FATV LONDON Tamil வானொலியில் உறவுகள் இணைந்து கேட்டுக்கொண்டிருப்பது இன்றைய புதன் பரப்பில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நேரலை நிகழ்வுகள். இப்பொழுது ஆரம்பமாகின்றது சமகால இலக்கிய நேரம். அதற்கு முன்பதாக தகவல் வருகின்றார் சிவாஜினி சிறிதரன் அவர்கள். வணக்கம், வாருங்கள். வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே.
உம், கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
சரி, நான் நாங்கள்
இப்ப நான் உனக்கு மூன்றே முக்காலுக்கு தான் அப்பாயின்மெண்ட் இருக்கு.
சரி மூன்றே முக்கால் தான் நேரம் இருக்குது. இப்போ இதை நான் கேட்டுட்டு ஓடுங்க.
நேரம் இருக்குது. ம்.
வருகின்றார் தகவலுடன் சிவாஜினி சிறிதரன்.
வணக்கம். தகவல் நானூற்றி முப்பத்தி நாலு. தேசிய தலைவர் அவர்களின் எனது மக்களின் விடுதலைக்காக என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல். மாவீரர்களின் இரத்தத்தால் வரலாறு எழுதப்படுகின்றது. எனது எமது சுதந்திர வீர வரலாறு இந்த மாவீரர்களின் இரத்தத்தால் எழுதப்பட்டிருக்கின்றது. இவர்களது இறப்புக்கள் அர்த்தமற்ற இழ இழப்புக்கள் அல்ல. இந்த வீரர்களின் சாவுகள் எமது சரித்திரத்தையே இயக்கும் உந்து சக்தியாக, எமது போராட்டத்தின் உயிர் மூச்சாக, எமது போராளிகளின் உறுதிக்கு உத்வேகம் அளிக்கும் ஊக்க சக்தியாக அமைந்துவிட்டது. இந்த வீரர்கள் காலத்தால் சாகாத சிரஞ்சீவிகள், சுதந்திர சிற்பிகள். எமது மண்ணிலே ஒரு மாபெரும் விடுதலை எழுச்சிக்கு வித்திட்டு சென்ற வீர மறவர்கள். எமது இனத்தின் சுதந்திரத்திற்காக, பாதுகாப்பிற்காக எமது இன்னுயிரை அர்ப்பணித்துள்ள இந்த மகத்தான தியாகிகள் காலங்காலமாக இதய கோயிலில் பூசிக்கப்பட வேண்டியவர்கள். ஒரு விடுதலை வீரன் சாதாரண வாழ்க்கையை வாழும் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல. அவன் ஒரு இலட்சியவாதி, ஒரு உயரிய இலட்சியத்துக்காக வாழ்பவன். தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்பவன், மற்றவர்களின் விடிவுக்காக விமோசனத்திற்காக வாழ்பவன். சுய நலமற்ற, பற்று அற்ற அவனது வாழ்க்கை உன்னதமானது, அர்த்தமானது. சுதந்திரம் என்ற உன்னத இலட்சியத்துக்காக அவன் தனது உயிரை அர்ப்பணிக்க துணிகின்றான். எனவே விடுதலை வீரர்கள் அபூர்வமான மனித பிறவிகள், சாதாரணமான பிறவிகள் அல்ல. ஒரு விடுதலை வீரனின் சாவு ஒரு சாதாரண மரண நிகழ்வு அல்ல. அந்த சாவு ஒரு சரித்திர நிகழ்வு, ஒரு உன்னத இலட்சிய உருப்பெறும் அற்புதமான நிகழ்வு. உண்மையில் ஒரு விடுதலை வீரன் சாவதில்லை. அவனது உயிராக இயங்கி வந்த இலட்சிய நெருப்பு என்றுமே அணைந்து விடுவதில்லை. அந்த இலட்சிய நெருப்பு ஒரு வரலாற்று சக்தியாக மற்றவர்களையும் பற்றி கொள்கின்றது. ஒரு இனத்தின் தேசிய ஆன்மாவை தட்டி எழுப்பி விடுகின்றது. இரும்பை ஒத்த இலட்சிய உறுதியுடன், எதையும் தாங்கும் இதயத்துடன், சாவுக்கு அஞ்சாத வீரத்துடன் எமது வீரர்கள் போராடினார்கள். போர்க்களத்தில் வீரமரணத்தை தழுவினார்கள். நான் உயிருக்கு உயிராக நேசித்த தோழர்கள், என்னுடன் தோளோடு தோள் நின்று போராடிய தளபதிகள், நான் பல்லாண்டு காலமாக வளர்த்தெடுத்த போராளிகள் களத்தில் விழுந்த போதெல்லாம் எனது இதயம் வெடிக்கும். ஆயினும் சோகத்தால் நான் சோர்ந்து போவதில்லை. இந்த இழப்புக்கள் எனது இலட்சிய உறுதிக்கு மேலும் உரமூட்டியது. இந்த மண்ணின் மைந்தர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களையும் நான் போற்றுகின்றேன். உங்களது குழந்தைகள் நமது உயிருக்கு மேலாக நமது தாய்நாட்டின் சுதந்திரத்தை நேசித்தார்கள். இந்த உன்னதமானவர்களை ஒரு புனித இலட்சியத்துக்கு உவந்தளித்த புனித இலட்சியத்துக்கு உவந்தளித்த பெற்றோர்களாகிய நீங்கள் நிச்சயம் நிச்சயம் பெருமை கொள்ள வேண்டும். உங்களது குழந்தைகள் சாகவில்லை சாகவில்லை, சரித்திரமாகிவிட்டார்கள். இதை வந்து தேசிய தலைவருடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. என்ன மனி மனிதன் ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பது முக்கியமில்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் சரித்திரம். அதை இப்போது உள்ள புத்திஜீவிகள் சருகாக்குகின்றார்கள் சாதாரணமாக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி சிவாஜி நேசன் அவர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றாக இருந்தது.
ஆ,
நல்ல எல்லா பழைய நினைவுகளை எல்லாம் யோசிக்கிற நேரம் அழகாக தொகுத்து எழுதியிருந்தீர்கள். மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள் சிவாஜினி உங்களுக்கு.
உண்மை. ஆ, எல்லாவற்றையும் இந்த காலகட்டங்களில் அதனை எடுத்து வந்த விதம் நன்றாக இருந்தது.
ஆமாம்,
ஏனையவர்களும் இங்கே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டார்கள்.
நானும் நீங்களும் தான் இருக்கோம்.
நான் நீங்கள் பயமா இருக்கேன்னு தனியே ஊஹு நடுங்குது.
பயமா இருக்கு. நீங்களும் தனியா நானும் தனியா.
ஆ, தனியா. ஓ, நீங்கள் தனியா. சமகால இலக்கிய என்ன இலக்கியத்துக்குள்ள செல்வோம்.
ஒருத்தரையும் காணுமே.
காணல செல்வ காட்டுட்டார்.
ம்,
வீரவசனம் பேசிக்கொண்டு அவரை காணோம். அவரை இவர் தேடினார். பரிசை வாசகரும் காணோம்.
இதானே. ம்.
சாந்தினியர்கள் வந்திருக்கிறார். சரி வாங்க மூவர்.
சாந்தினி சாந்தினி வந்திருக்கிறா இப்ப.
இப்போ உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பயம் குறைஞ்சிட்டு தானே?
வ- வணக்கம் வாணி அக்கா. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அஹ் அஹ் சிவாஜினி அக்காவினுடைய அஹ் எங்களுடைய மாவீரன் இந்த வாரத்துக்கு அவ தனக்கு தன் தகவலை தந்திருந்தது கேட்டிருந்தேன். அஹ் நன்றி சிவாஜினி அக்கா உங்களுடைய தகவலுக்கு. அவ ஒரு நூலில் இருந்து எடுத்ததாக அதில் சொல்லியிருந்தார்.
ம்,
அந்த தகவலை தந்திருந்தார். நன்றி.
நன்றி. அப்போ இப்போ எங்களுக்கு பயம் இல்லை. சாந்தினி அவர்கள் நிற்கிறார். நாங்கள் ரெண்டும் பயந்துட்டோம். ரெண்டு பேரும் தான்.
அஹ் ஏ- எல்லாரும் சாப்பிடணும் போல வாணி அக்கா.
இல்லை, சாப்பிட்டுட்டு இப்போ செட்டியில் கோழி தூக்கம்.
ம்.
இப்போ இந்த வார பேர் கோழி தூக்கமாக தான் இருப்பார். இப்படி போட்டால் தான் வருவார்கள்.
வணக்கம். இன்றைய தமிழ் சமகால இலக்கியம் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆக்கமாகும்.
பார்ப்போம்.
திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா.
யாரா திருவள்ளுவரா?
செந்தமிழின் பெண்மை, பண்பாட்டை, வாழ்க்கை முறை கூறும் தலை சிறந்த நூல் திருக்குறளாகும்.
ஆ,
இவ்வாறான அரிய நூலான திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். ஓர் குறள் ரெண்டு வரிகளில் அமைந்திருக்கும். திருவள்ளுவர் குமரிக்கண்டத்தில் தோன்றியவர். சென்னை மயிலாப்பூரில் வாழ்ந்தவர். திருக்குறள் அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என வகுத்து இறைபக்தி, அறம், அரசியல், காதல், நட்பு, வீட்டின்பம் போன்ற சமூக வாழ்வியலுக்கு வேண்டிய அத்தனை அம்சங்களையும் கொண்டிருப்பது சிறப்பான விடயமாகும். உலகில் எல்லா இனத்திலும் சமயத்திலும் திருக்குறளை விரும்பி படிக்கின்றார்கள், ஆதரிக்கின்றார்கள். இதனாலே திருவள்ளுவர் மறைந்தும் போனாலும் அவரின் சிலையை தமிழ் பகுதியில் எல்லோரும் நாட்டி இருக்கின்றார்கள். இப்படியான நிலையில் ஜெர்மன் நாட்டிலே டோட்முண்ட் நகரின் தமிழ் வர்த்தக பகுதியான ரைனின் வீதியில் நிறை நிறுவப்படும் திருவள்ளுவர் சிலையின் வடிவமைப்பு ஜெர்மனி பெண்ணால் வடிவமைக்கப்பட்டது. இந்நிலையில் சிலையினை ரைனில் பிரதான வீதியில் நிறுவ திறப்பு விழாவினை செய்ய செய்வதற்கான ஆலோசனை கட்டம் கூட்டம் ஒன்று தமிழர் அரங்கில் ரெண்டு இருபத்தொன்று பத்து இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. ரோட்முண்ட் நகர சபையுடன் பெற்றுக்கொண்ட முடிவுகளுக்கு ஏதுவாக ஆலோசிக்கப்பட்டு மார்கழி மாதம் ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று சிலையின் திறந்து வைப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் இதன்படி ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலு ஆண்டு பதினோரு மணிக்கு முதல் நிகழ்வுகள் இடம்பெற திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா இடம்பெறவுள்ளது. நேர்மை நாட்டிலே தமிழ் மக்களில் சாதனை மிக பெருமையை பெருமையே என்று கூற வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் ஆக்கம் நூற்றி இருபத்தி ஆறு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. கொரோனாவும் தடுப்பூசியும் விசித்திரமும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் சீனாவில் இதற்குரிய வைரஸ் கண்டறியப்பட்டது. இதன் பின்பு இத்தாலி, ஜெர்மன், லண்டன், கனடா போன்ற ப உலகின் பல பல நாடுகளிலும் இப்பெருந்தொற்றால் பலரும் இறந்து வந்துள்ளனர். அதன் பின்பு தடுப்பூசி கண்டறியப்பட்டு விதம் விதமான தடுப்பூசி கட்டாயம் ஏற்ற வேண்டும் என்றும், எடுக்காதவர் பிளைட்டில் ஏற முடியாது என்றும், சில வாகனங்களில் ஏற முடியாது என்றும், அநேக இடங்களுக்குள் உட்செல்ல முடியாது என்றும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தனர். அதன் பின்பு இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது என தடுப்பூசி போட வேண்டும் என்றும் சில நாடுகளில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் அநேகம் பேர் போடாமலும் இருந்துள்ளார்கள். ஒரு தடுப்பூசி போட்டவரும் ரெண்டு மூன்றுக்கு பின் போடாதவராக பலரும் இருக்கின்றனர். தடுப்பூசி போட்டதால் பல பக்க விளைவுகளும் புது புது நோய்களும் மக்கள் அதனால் அவதிப்படுகின்றனர் என சில நாடுகளில் இதற்காக வழக்குகள் கூட அரசாங்கத்துக்கு போட்டும் உள்ளனர், வாதாடியும் வருகின்றனர். இந்நிலையில் ஜெர்மன் மெக்டபுக், அதாவது கிழக்கு ஜெர்மனை சேர்ந்த ஒருவர் இருநூற்றி பதினேழு முறை தடுப்பூசி போட்டுக் கொண்டதாகவும் இருபத்தி ஒன்பது மாதங்களில் நூற்றி முப்பத்தி நான்கு நூற்றி நாற்பது நூற்றி முப்பத்தி நான்கு முறை முறைப்படி மருத்துவரிடம் சென்று போட்டுக்கொண்டதாகவும் எண்பத்தி மூன்று தானாக தன் விருப்பப்படி தனக்குத்தானே போட்டுக்கொண்டதாகவும் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நபர் அறுபத்தி ரெண்டு வயதுக்கு உரியவர். இந்த கண்டுபிடிப்பு நூறு சதவீதம் உண்மையா பொய்யா என்றும் ஆராய்ந்தும் வருகின்றனர். இப்படி விசித்திரமான மனிதர்கள் வாழும் இந்த உலகம் இது. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
இந்த வடிவெட்டு இருக்கு.
வணக்கம். சமகால இலக்கியம்.
வணக்கம். வாங்க. என்னடு போடுறதுக்கு இடமே இருக்காது. ஆ இவ்வளவு போட்டாராம். சரி வாங்க.
ஆமாம். இனிய மதிய வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான வணக்கம். சமகால இலக்கியத்துக்காக நிகழ்ச்சி இலக்கம் நூற்றி அறுபது. பிள்ளைகளுடன் பேசுங்கள்.
பிள்ளைகளுடன் பேசுவதற்கென்று அமெரிக்காவில் டிசம்பர் ஐந்தாவது நாளை ஒதுக்கி இருக்கின்றார்கள். இங்கு நாமும் அந்த நாளில் மட்டுமல்ல, பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசி நல்லுறவை வளர்க்கலாமே. உண்மையில் ஒவ்வொரு நாளும் பெற்றோர் பிள்ளைகளுடன் மனம் திறந்து பேச வேண்டும். பாடசாலையில் நடந்த நிகழ்வுகளை, பிள்ளைகள் மனதில் உள்ள உணர்வுகளை, காயங்களை, அச்சங்களை மனம் திறந்து பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ளும் உணர்வு உணர்வு பரிமாற்றங்களை கூறவும் பரிமாற்றங்களை நாள்தோறும் நடத்த வேண்டும். உறவு பரிமாற்றங்களை நாள்தோறும் நடத்த வேண்டும். இன்றைய நாட்களில் பாடசாலைகளில் நடப்பது வெறும் கற்கை கற்கையும் கற்பித்தலும் மட்டுமல்ல, சில பிள்ளைகள் உடலிலும் மனதிலும் காயப்பட்டு வீடு திரும்புகின்றனர். சில மாணவர்கள் கெட்ட வார்த்தைகளை கற்றுக்கொள்கின்றனர். இன்னும் சில மாணவர்கள் சில தீய பழக்கங்களையும் பழகுகின்றனர் என்பது வேதனையான விடயம். பல நேரங்களில் வேறு இவை வெறுமனே பெற்றோருக்கு தெரிவதில்லை. இவை எதுவுமே பெற்றோருக்கு தெரிவதில்லை. தங்கள் பிள்ளைகள் பள்ளிகளில் பாடம் கற்று கற்கின்றனர் என்று நினைத்து நிம்மதியாக வாழ்கின்றார்கள். வயது கூட கூட பிள்ளைகள் தம் பெற்றோரிடமிருந்து பலவற்றை மறைக்கின்றார்கள். புதிய நண்பர்கள், புதிய பழக்கங்கள், புதிய ஆர்வங்கள் அவர்களிடம் உருவாகின்றன. பெற்றோர் இவைகளில் மிகவும் விழிப்பாய் இருக்க வேண்டும். பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேச வேண்டும். இலக்கு, லட்சியம் என்று தொடங்கி வேலை, எதிர்காலம், வாழ்க்கை இவற்றிற்கான தடைகள், எப்படி இவைகளை கையாளலாம் என்பன பற்றி உரையாடல்கள் வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயிப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை, விருப்பங்களை அறிந்து கொள்ள இந்த உரையாடல்கள் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். பெற்றோரும் தங்கள் பருவகால அனுபவங்களை, செய்த தவறுகளை, பெற்ற தண்டனைகளை, கிடைத்த பாராட்டுக்களை பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசும்போது அந்த ஒரு அது அது ஒரு திறந்த பள்ளிக்கூடமாக உருவாகும். நல்ல குடும்பங்களில் பெற்றோர் பிள்ளைகள் அடிக்கடி மனம் விட்டு பேசுவர். ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொள்வர். மரியாதையும் உயர்ந்த எண்ணங்களும் உருவாகும். அங்கே உறவுகள் மலரும், மனங்கள் சிரிக்கும். நன்றி, வணக்கம்.
மனங்கள் சிரிக்கும். ஆட்டா மன மனதுக்கு தான் கேட்கணும். ம் அதாவது ஐந்தாம் தேதி என்ன உருவாக்கி இருக்கின்ற பிள்ளைகளும் அம்மாக்களும் கதை கண்டு
ஐந்தாம் தேதி அமெரிக்காவில அந்த நாளை ஒதுக்கி இருக்கிறார்களாம்.
அப்ப வேலையில் ஒன்றும் இல்லை, அதுக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள்.
டிசம்பர் ஐந்தாம் ஐந்தாம் நாள் அந்த நாளை பிள்ளைகளும் பிள்ளைகளே பெற்றோர்களும் பேசுங்கள் அந்த நாட்களை
பேசுங்கள். இன்றைக்காவது பேசுங்கள், கொஞ்சம் மனம் விட்டோ இல்லை வாய் விட்டோ
சொன்னா என்ன எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி அந்த ஒரு நாளை ஒதுக்கி பிள்ளைகளோட
ம் ம் எல்லாமே இப்படி போச்சு என்ன? ஆ எல்லாமே இப்படி போச்சு. இல்லை, எப்போ அந்த தொலைபேசி கை தொலைபேசியில் வந்துட்டதோ அதோட எல்லாம் தொலைஞ்சு போச்சு.
அம்மா ஒரு கைத்தொலைபேசி, பிள்ளை ஒரு கைத்தொலைபேசி.
அம்மா அங்கால கேம் விளையாடுவார், பிள்ளை இன்னொரு பக்கம், சாரி பிள்ளை இன்னொரு பக்கம் கேம் விளையாடும், அம்மா இன்னொரு மூலையில் ஒரே சட்டியில இருந்து கேம் விளையாடுவார்.
அதான் நடக்குது பரிமாற்றம்.
பொழுது போயிடும், அப்படியே போறது தெரியாது என்ன உண்மையிலேயே. ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் போன பார்த்து போட்டு நிமிர நேற்று இருட்டு, என்ன இருட்ட போட்டு அது ஏதோ மெசேஜ் தான் பார்த்து ஒன்றுன்னு சரியா. அப்போ அப்படி சும்மா ஒரு மெசேஜ் பார்த்து நாங்கள் நிமிர மிரட்டாக இருக்கல கேம் விளையாடுறாக்கள நிலைமை யோசிச்சு பாருங்க. கேம் பொல்லாத ஒரு சாமான், அது வராது வழியில். ம் சரி வாங்க சார்.
வணக்கம் வாணியக்கா. வண நான் சொல்லிட்டு வலிக்கிறேன் வாணியக்கா. மூன்று பேர் இலக்கியங்கள் தந்திருந்தார்கள் சமகால இலக்கியங்கள்ல. யா நடேசன் அவர்கள் ஜெர்மனியில் டார்ட்முண்டில் வர்ற திருவள்ளுவர் சிலை பற்றிய தகவலை தந்தார். ரைனிசஸ் ராசாவில வரப்போகின்றது அந்த திருவள்ளுவர் சிலை, அதை பற்றிய தகவல்களை தந்திருந்தார். அடுத்து ராணி சம்பந்தன் அவர்கள் கொரோனாவும் ஊசியும் பற்றி கொண்டு வந்து வந்திருந்தார்.
நாட்டில் நான் போட்டார் ஒருவர் அறுபது வயதுல. ஆனா உண்மையா இருக்காது, நம்மள என்ன போடுறது பொய்.
ஆனால் அப்படி ஒரு தகவல் வந்தது
வந்தது வந்தது இல்லையாண்டி இல்ல. டாக்டர்ஸ் ஏற்கனவே இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாள்னா எங்க அவங்க சொல்லித்தான் நாங்க போடுறோம். இவர் அப்படின்னா என்ன வீட்டுல ஊசி வச்சிருக்கிறாரா போடுறதுக்கு?
இதுல வேலை இருக்கலாம் மணிக்கு. அவர் என்ன எங்கேயாலும் போகணும் போகணும் அவசரம் அவசரமா
இல்ல. இந்த ஊசியெல்லாம் அப்படி வீட்டுல வச்சு போட இல்லை தானே, அப்படி கொடுக்க மாட்டாங்க தானே. இவர் வீட்டுல போட்டேன்னு சொல்றாரு, வெறும் போட்டு கொண்டிருக்கிறாரு.
சில வேளையில அந்த ஆர்டர் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி செய்யணுமோ தெரியல. அந்த
வைத்தியராக கூட இருக்கலாம், தெரியாது.
அடுத்து நேவிஸ் பிலிப் அவர்கள் வாணிக்கு நான் சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு அவ மாறி விட போன வந்து நிக்கிற அக்காவே, அதனால அவசரத்தில் நிக்கிறேன். நேவிஸ் பிலிப் அவர்கள் இந்த வாழ்க்கை இந்த நேரத்துக்கு தேவையான இந்த காலத்துக்கு தேவையான ஒரு தலைப்போட வந்திருந்தீங்க. நிச்சயமாக இது நடைபெற வேண்டும், நடைமுறைக்கு வர வேணும். நீங்க சொன்ன கொண்டு வந்த விஷயம் நல்ல விஷயம் அது. பிள்ளைகளும் பெற்றோரும் இந்த கதைத்தாக வேண்டிய, அதால சில பிள்ளைகள் வாரது தெரியா போறது தெரியா இருக்கிற தெரியாது என்ன செய்யணும் ஒன்றும் தெரியாமல் போய் கொண்டிருக்குது வாணியக்கா. காலங்கள் வைப்பு எல்லாம் அது சரியான கவலைக்குரிய காலம்தான் அது.
பிள்ளைகளும் சில வேளை நான் அவள சில வேளை கேட்பேன் என்ன பள்ளிக்கூடத்துல நடந்தாண்டு, சில வேளை அவனா வந்து சொல்லுவான், இன்றைக்கு வந்து சொன்னியா என்ன பள்ளிக்கூடத்துல நடந்தாண்டு கேட்கறது திருப்பி. இல்லாட்டி அந்த கேன் போனுக்கே போயிடுவீனம் வாணியக்கா, அப்படியே போடுவீனம், அப்படியே இருப்பினம். அப்ப பிடுங்கி பிடுங்கி கேட்டா தான் சிலது கதையெல்லாம் நான் அறியலாம் என்ன நடந்தது, என்ன போய் என்ன செய்தீங்கள் என்றதை. எப்படி காலங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு காலத்துல நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை அழகாக கொண்டு வந்தீங்க நியூஸ் பிளிப்பவர்களே. மூன்று பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள். நன்றி நன்றி வாணியக்கா. நான் கடைக்கு போகின்றேன்.
நன்றி, சென்று வாருங்க. மிக்க நன்றி. நின்று ஒத்துழைப்பு தந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி வாணியக்கா, நன்றி.
இல்லை, அதான் அன்னைக்கு கோயில் ஒருவர் கேட்டார், இப்போ அடிச்சடிச்சு கொண்டே இருந்தார் பிள்ளைகள் வந்து கூப்பிடுவார்கள் என்று சொல்லி. அவரே சொன்னார், ஒரு காலத்தில் இல்லை, வீட்டிலேருந்து வருவோம், வீட்டிலேருந்து அடித்து சொல்லுவோம் கோயிலுக்கு போகிறோம் பாரியாண்டு ஃப்ரெண்டுகிட்டயும் யார்கிட்டையும், அப்புறம் அதோட மீட் பண்ணுவோம். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் பஸ் எடுத்தோம் இதை எடுத்து வாரோம். சரி, அப்படி தான் வந்தோம். இப்போ அவரே சொன்னார், பாருங்க இப்போ இப்படி இருந்தவங்களுக்கு இப்போ எத்தனையோ தரம் அடிக்க வேண்டி கிடக்குது இந்த ஃபோன் ஒன்று வந்து. அப்போ அதை அவர் சொல்கிறார், நன்மையும் செய்யுது, அது நேரம் ஆக்களையும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது உற்சாகப்படுத்தும் தன்மையாகவும் இல்லை, அதில் லேசியாக்குது சிலரை, சிலர் எப்படி என்று சொல்லி. அப்போ ஆச்சரியத்தோட உண்மைதான், அந்த காலத்தில் எப்படி இல்லை தானே. இப்போ மொபைல் இருந்தாலும் ஒரு ஃபோன் தான் இருக்கும்.
இப்படி இல்லை தானே. இப்போ வெளியில போனா கூட போன் இல்லை, ஒரு சமூகத்தை சமூக தொடர்பு இருக்கும், ஒரு குடும்பம் ஒரு சமூகம் வந்து இருக்கும். ஒரு பிள்ளை தவறு செய்ய பயப்படும்.
ஓ ஓ
ஐயோ ஐயோ நிற்கிறாங்க, பக்கத்து வீட்டாக்கள் நிற்கிறாங்க, மாமா நிற்கிறாங்க, அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளை பயப்படும் தவறு செய்யும். ஏன்னா அவர்கள் வந்து சொல்லி விடுவார்கள் பெற்றோர்கிட்ட, இந்த பிள்ளை இந்த இடத்துல நிற்குதுன்னு சொல்லி விடுவார்கள். இங்க அப்படி சந்தர்ப்பங்கள் இல்லை தானே. நன்மையான விஷயங்கள் சரி, தீமையான விஷயங்கள் சில சொல்ல மாதிரி தீமையான விஷயங்கள், பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் எல்லாம் அந்த கூட்டுகள் தானே கெடுக்கிறது. உண்டு பிள்ளைகளை கெடுத்தது தவறான பாதை கிட்டி சொல்றது அதுதான்.
ம் ம் அதான் எப்படி எல்லாம் மாறி கடைசியா ஒரு வீட்டுக்கு மூன்று பிள்ளை இருந்தால் அதுக்கு மூன்றுக்கு மூன்றும் இல்லை. இப்போ அது ரெண்டு மூணு ரெண்டு அப்படியே மாறி மாறி போகுது. கையில் இந்த கையில் ஒன்று அந்த கையில் உண்டு. அப்போ இப்படி போகல என்னண்டு உலகம் எப்படி போகணும்னு தெரியல.
இந்த காலம் இந்த உலகம் பயங்கரமான உலகம் தான். அம்மா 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 வீட்டுல பெற்றோர் நிற்பாங்க, பிள்ளை பாடசாலைக்கு போயிட்டு படி படிச்சுட்டு வருகுது. அவ்வளவுதான் தெரியும் அந்த பிள்ளை அங்க என்ன செய்யுது, அங்க
இல்ல அங்க என்ன செய்யுதுன்றதுக்கு அப்பால இங்க போனாருன்னு தெரியாது. பிள்ளை பள்ளிக்கூடம் முடிய வீட்டை வருது. இப்படி நடந்தது. இப்போ பார்க்கல பார்க்கல ஃப்ரெண்ட்ஸோட சந்திச்சு போட்டு வந்த காலங்களும் இருக்குது. பிரேக் டைமில் போயிடுவாங்க. இப்போ குறிப்பிட்ட ஒரு வயது பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல கேட்க இயலாது. அப்போ பிரேக்கு வெளியில் சாப்பாடு வாங்க போகிறேன்னு போனால் அவர் அங்கே ஃப்ரெண்ட்ஸோட சந்திச்சு போட்டு வீட்டை சரியாக பிள்ளை வருகுது. அம்மா நினைப்பார், காலையில் போன பிள்ளை பள்ளிக்கூடம் இப்போ பள்ளிக்கூடம் முடிய வருகுது. எவ்வளோ ஏமாத்து என்ன
தெரியாது தானே பெற்றோர் தெரியாது. புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு
இல்லை, ஆனால் இப்படி ஏமாத்துறார்கள்.
அதான் பாடசாலை நாலு மணிக்கு தான் முடியும், புள்ள வருமாண்டி இருக்கும், புள்ள சொல்லாது.
ஆ ஆ ம்
சில பிள்ளைகள் மறைக்குங்க, சில பிள்ளைகள் மறைச்சிருங்க பெற்றோர்கிட்ட சொல்லாது.
ம்
அப்ப அந்த காலத்துல அப்படி இல்லை, மறைக்க இயலாது. அந்த காலங்கள்ல என்ன செய்தாலும் மறைக்க
அங்க ரோட்டில் இருந்து பள்ளிக்கூடம் வர வரைக்கும் அதான் சொல்வார்கள். இப்போ சிசிடிவி கேமரா, அப்போ இந்த வயது போனவர்கள் ரோட்டில் இருக்கிறவர்கள், வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் அவர்களாம் சிசிடிவி கேமரா அப்படியே பார்த்து கூட இல்லை இந்த வீட்டில் என்ன நடக்குது அப்போ பயமும் இல்லை.
பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ அங்கே வந்து இந்த வயது போனாக்கள் தான் வச்சுட்டு போவார்கள், வேண்டாம், பயம் இல்லை, ஒரு பயம் இல்லாத தன்மை இருக்கும் அவர்களுக்கு, பயந்த தன்மை இருக்கும் எங்களுக்கு. இப்படி இருந்தது. ம்
ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை ரோட்ல இருந்து கரைச்சி கொண்டு சொன்னா போற போற மாமா இருப்பாரு, அண்ணனா தம்பி அந்த ஒரு முறையில் இருந்தா எனக்கு இதுல என்ன என்ன வேலை ஓடு வீட்டுக்கு சொல்லி தட்டி திரட்டி விடுற அந்த சம்பவங்கள் அந்த காலத்துல இருந்தது
இருந்தது. என்ன செய்யறது? ம் ஆகவே உங்கள் இலக்கியம் பேசப்பட்டது.
உம் இப்ப அப்படி இல்லை.
அடுத்தது ஜெர்மனியில் திருக்குறள் திருவள்ளுவரை சிலை எழுத போவதாகவும் ஜெயா நடசினவர் காண இல்லை, இலக்கியம் எழுதினவர்கள் காணல.
திருவள்ளுவர் ஆமா.
ஜெயம் தங்கராஜ் அவர்கள் வலிமை தருவார், அவரை காணாம். ஆகவே இலக்கியங்களை தந்தவர்களுக்கு நன்றி.
ஜனங்களை.
மூவரும் தந்திருந்தீர்கள், நன்றி.